ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் நிறைந்த இந்த ஜும்மாவினுடைய நாளில் வெகு விரைவாக பள்ளிவாசலுக்கு வந்து இந்த ஜும்மாவினுடைய எல்லா அமல்களையும் செய்து நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்து அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாக முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனையோ அழிவுகள், எத்தனையோ சோதனைகள், மனிதனால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் சோதனைகளை கண்முன் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சில நபருடைய தனிப்பட்ட சோதனைகள், சில நேரங்களில் சமுதாயத்தினுடைய சோதனைகள், அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒவ்வொரு படிப்பினைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். இப்ப சில விஷயங்கள் நாம சொல்றோமா இல்லையா? வெள்ளம் வந்தது இயற்கையாக வந்துவிட்டது, இயற்கையினுடைய சீற்றம், கடல் கொந்தளிக்குது, கடல் என்ன இயற்கை, இயற்கையினுடைய சீற்றம். இன்னைக்கு நியூஸ்லாம் அப்படிதான் சொல்றாங்க. இயற்கையினுடைய சீற்றத்தால், காற்று வீசியதால் பல அழிவுகள் ஏற்பட்டது, இயற்கையாக நடந்தது, இயற்கை இயற்கை என்று சொல்லுகின்றோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இது இயற்கை அல்ல, நான் தான் செய்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மரம் இருக்கிறது, வமா தஸ்குது இலைஹி, அந்த மரத்திலிருந்து 1000 இலைகள் இருக்குது, அதுல ஒரு இலை உழுதா இல்லையா கீழே, அதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கதான் கீழே விழுகிறது. எப்படிங்க? ஒரு மரம், அதிலே பல ஆயிரம் இலைகள் இருக்குது, ஒரே ஒரு இலை நாம நினைக்கிறோம் காற்றடித்து இயற்கையினால் விழுந்தது, இயற்கையில் விழவில்லை. ஒமா தஸ்குத்து இலை, அல்லாஹ் விழ வைத்தான். இதுதான் ஈமான். அல்லாஹும் அப்படிதான் சொல்றான், எதுவுமே இயற்கையாகவே நடக்கவில்லை, என்ன செய்கிறோம், அதை நாம் தான் நடத்தி காட்டுகின்றோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னைக்கு மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை எல்லோரும் சேர்ந்து தடுக்க முடியுமா? கண்டிப்பாக தடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய பலசாலியாகவும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், நீ எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அல்லாஹ் சொல்றான், குல்லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. நம்ம நாடுனா என்ன செய்வோம்? கொடுப்போம். நம்ம நாடுனா தடுப்போம். ஹுவ மௌலானா. ஒரு ஈமான் கொண்டவர் எப்படி நினைப்பாரு? இது எல்லாம் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். கஷ்டம் வந்துச்சா அது அல்லாஹ் தான் கொடுக்கிறான். நிறைய சந்தோஷம் கிடைக்குதா, அதுவும் அல்லாஹ் தான் எனக்கு கொடுக்கிறான். இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா ஒரு வஅலல்லாஹி ஃபலதவக்கலில் முஃமினூன். ஒரு முஃமினுடைய ஈமான் எப்படி இருக்கும்? அல்லாஹ் தான் எல்லாம், அவன் மீதே தவக்குல் வைப்பார், நம்பிக்கை வைப்பார். எது நடந்தாலும் அது எனக்கு அல்லாஹ் தான் நடத்தி கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, அஜபல் லில் முஃமினீன், முஃமினுடைய வாழ்க்கையே ஒரு ஆச்சரியமானது. முஃமின்னு சொன்னாலே ஒரு ஆச்சரியமானவர்கள் தான். ஈமான் உள்ளவர்கள் என்று சொன்னாலே ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? அவங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா சபுர், பொறுமையா இருப்பாங்க. யாரு? ஈமான் உள்ளவர்கள், முஃமின்கள். கஷ்டம் வந்தால் அஸ்ஸபுர், பொறுமையா இருப்பாங்க. சந்தோஷம் வந்தால் சுக்ரன், நன்றி செலுத்துவார்கள். அப்ப முஃமினுடைய வாழ்க்கை ஆச்சரியமானது தானே. அதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த முஃமினுடைய வாழ்க்கை மிகவும் ஆச்சரியமானது. ஆனால் எப்படி ஈமான் உள்ளவராக இருந்தாலும், என்ன தக்வா உடையவர்களாக இருந்தாலும், அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்லுவான், அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா. சோதனை உங்களுக்கு வராது என்று நீங்கள் எண்ணினீர்களா? சோதனை தரமாட்டோம் என்று நீங்கள் நினைத்தீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு, சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். எப்படி சோதனை வரும்? நல்லா இருப்பாங்க, மாடா மாளிகைகள் இருக்கும், எல்லாம் இருக்கும், உள்ளத்துல நிம்மதி இருக்காது. இது ஒரு சோதனை. எல்லாம் இருக்கும், கார் திறக்க ஒரு ஆள், கதவை திறக்க ஒரு ஆள், சமையல் கொண்டு வர ஒரு ஆள், எல்லாத்துக்கும் ஆள், வசதி, வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும், உள்ளத்திலே நிம்மதி இருக்காது. இதுவும் ஒரு சோதனை அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்த சோதனை என்ன தெரியுமா? இது மாதிரி மழை, காற்று, புயல்கள் இதன் மூலமாக சோதிப்பது, அது பெரிய சோதனை. கண்ணியமானவர்களே, இதே டிசம்பர்ல சுனாமி என்ற ஒரு பெரிய அழிவை நாம் எல்லாம் சந்தித்தோம். அப்பயும் நமக்கு படிப்பினை வரல. சென்ற வருடம் கேரளாவிலே மண் சரிவு ஏற்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து போனது. சில பேரெல்லாம் இருக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியல. இப்ப சமீபத்திலே இலங்கையில என்ன புயல்? டிட்டுவா புயல். புயலுக்கெல்லாம் எப்படி பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. அதை ரொம்ப மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கு. டிட்டுவா புயல் என்ன ஆச்சு? ஒரு ஏரியாவே அழிச்சிருச்சு, ஒரு ஏரியாவே அழிச்சிருச்சு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தாய் இருக்கின்றால் பிள்ளை இல்லை. பிள்ளை எங்க அடிச்சுட்டு போனாங்க தண்ணீர தெரியல. உட்கார்ந்து அழுகுறாங்க, என்னுடைய பிள்ளையை யாராவது கண்டுபிடிச்சு கொடுங்களே. ஒரு தாய் அழுகின்றால் கண் முன்னே தன்னுடைய பிள்ளை தண்ணீரிலே அடித்து செல்லப்படுகின்றான். 100க்கும் மேற்பட்ட ஜனாசாவை ஒரு சமுதாயம் கண் முன்னே பார்க்கிறது. ஒரே இடத்துல, ஒரே இடத்துல. இன்னைக்கு மீடியாலாம் வந்துருச்சு, நம்மளும் பார்க்கிறோம்.
நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் ஒரே இடத்திலே குப்பையை போன்று அப்படியே குமிந்து கிடப்பதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். எந்த கார்ல போனா வசதின்னு சொன்னாங்களோ அந்த கார்லாம் தெருவில் அப்படியே அடிச்சுக்கிட்டு போகுது தண்ணியில. அல்லாஹுடைய வெள்ளம், அல்லாஹுடைய தண்ணீர், அல்லாஹுடைய அழிவு அடிச்சுக்கிட்டு போகுது. ஒரு நண்பர் போட்டிருக்கிறார், போன வாரம் தான் வீட்டை கட்டி செல்ஃபி எடுத்து போட்டோ போட்டிருக்கிறார். இந்த வாரம் அந்த வீடே இல்லை. அது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், அந்த வீட்டிற்காக எவ்வளவு முயற்சி செய்திருப்பார். கண்ணியமானவர்களே, உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய சக்திகள், உங்களுடைய பொருளாதாரங்கள் இவையெல்லாம் தடுக்க முடியும் என்று சொன்னால் தடுத்திருக்கணுமே. கண் முன்னாலே எல்லாம் போச்சு. அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் பணம் இருக்குது, ரெண்டாவது மாடியில இருந்து பிச்சை எடுக்கிறான். எந்த வெள்ளத்துல யாராவது மேலேருந்து ஒரு பொருளை சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா? ஹெலிகாப்டர் மேல பறக்குது, பசி, அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் பணம் இருக்கு, நல்ல சூப்பரான வீடு. அதே வீட்டு மாடியில மொட்டை மாடியில நின்று கீழே ஃபுல்லா தண்ணி, யாராவது ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா? பிச்சை எடுக்க வச்சுட்டாங்களா? இதைத்தான் நாம சொல்றோம், இப்படிலாம் நடக்கும். இன்னைக்கு இலங்கையில நடந்தது நம்ம ஊர்ல நடக்கும், நடக்க வாய்ப்பு உள்ளது. அப்ப என்ன செய்யறது? எல்லாம் அடுத்த வருஷம் டிசம்பர்ல கடற்கரை ஓரமா போய் நின்றுக்கலாமா? இல்ல பெரிய பெரிய கற்களை வச்சு தடுக்கலாமா? நீங்க என்ன தடுத்தாலும் குல்லை யுசீபனா, நான் நாடி விட்டால் அது நடக்கும். அஹசிபன் நாசு ஐயுதுரக்கு, எந்த சோதனையிலிருந்து நீங்கள் விடுபடவே முடியாது. அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். இன்னைக்கு நேற்றுள்ள விஷயம் அல்ல, காலம் காலமாக குர்ஆன் நமக்கு நல்ல படிப்பினைகளையும் நுணுக்கமான விஷயங்களையும் கற்றுத் தருகிறது. நாம தான் படிப்பினை பெறவில்லை. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சர். சூரத்துல் கமர்ல சரசர என்று வீசக்கூடிய காற்றை கொண்டு ஒரு சமுதாயத்தை நான் அழித்தேன். ஏன்? அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அவர்கள் என்ன செய்யல? வகத்தபத் கௌமு லூத்தின், லூத்தினுடைய கூட்டம் பொய்ப்பித்தார்கள், சமுதாயத்தை அழித்தேன். இப்படி ஒவ்வொரு சமுதாயத்தை அழித்ததை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல ஏன் சொல்லணும்? அழிச்சதுல என்ன பெருமை? அழிச்சதுல என்னங்க பெருமை இருக்கு? அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஈமானோடு வாழுங்கள், எனக்கு அச்சப்பட்டு வாழுங்கள், நான் சொல்வதை கேட்டு வாழுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த சமுதாயத்துடைய நிலைதான் உங்களுக்கும்.
வெள்ளம் தானா வரல, டிட்வா புயல் தானா வரல, அல்லாஹ் வர வைத்தான். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், பூமியிலும் கடலிலும் ஏற்படக்கூடிய எல்லா அழிவுகளுக்கும் மனிதன் தான் காரணம். அல்லாஹ் சொல்றான். அது எப்படி மனிதன் காரணமாக முடியும்? நீங்கள் எந்த அளவிற்கு பாவம் செய்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு நீங்கள் ஈமானை மறுக்கின்றீர்களோ, எந்த அளவிற்கு பள்ளிவாசல் காலியாகின்றதோ, இந்த சமுதாயம் கண்டிப்பாக அழிக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னைக்கு நீங்க தொழுக வர்றதுல சோம்பேறித்தனம் வந்துருச்சோ, அல்லாஹ்வுடைய ஈமானிலே குறை வந்து விட்டதோ, கண்ணியமானவர்களே, முஃமின்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியதுதான், கண்டிப்பாக விரைவிலே நாம் எல்லாம் அழிக்கப்படுவோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அழிக்க விரும்பவில்லை. அல்லாஹ் என்ன செய்யல? அழிக்க விரும்பல. அதனால நாம் எல்லாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய இந்த அச்சம் என்பது நமக்குள் வர வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு செல்வங்களை கொடுத்திருக்கின்றான். எத்தனையோ மழை வெள்ளங்கள், எத்தனையோ அழிவுகள், எவ்வளவோ கஷ்டங்கள் பல இடங்களிலே ஏற்படுகிறது. ஆனால் ஒரு இஸ்லாமியராகிய நாம ஒரு பொருளுதவி செய்யணும்னாலும் பரவாயில்ல, ஒரு துவாவாவது செய்யணுமா இல்லையா? அல்லாஹ் நமக்கு பொறுப்பு கொடுத்துருக்கிறானா? எங்க நடந்தாலும் நம்முடைய சகோதரர்கள் இருக்கிறாங்க, அங்க. என்ன செய்யணும்? துவாவாவது செய்யணும். அதுக்கு மேல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பொருளாதார உதவியும் செய்யலாம். ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கிறான். வல்லைலி இதா யக்ஷா, மூடும் இரவின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா தஜல்லா, வெளிப்படும் பகலின் மீது சத்தியமாக, ஒமா கலக்க தக்கரவல் உன்சா, எந்த ஆணையும் பெண்ணையும் அல்லாஹ் படைத்தானோ அவன் மீது சத்தியமாக, இன்ன சஅயக்கும் லஷத்தா, சில வேளைகள் சில நேரங்களில் கஷ்டமான விஷயங்கள் ஏற்படும். என்ன கஷ்டம்? அல்லாஹ் நமக்கு எல்லாம் கொடுத்திருப்பான், ஆனால் அதை செய்ய வேண்டும் என்ற ஆசை நமக்கு ஏற்படாது, செய்ய வேண்டும் என்ற சிந்தனை ஏற்படாது. அப்படி ஒருவேளை ஒரு மனிதன் எங்கேயோ அழிவு ஏற்பட்டிருக்கு, பல ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. குறிப்பாக இந்த மழை காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம கதவெல்லாம் சாத்திக்கிட்டு நல்லா சமைச்சு சாப்பிடுறோம். நம்ம பக்கத்துல உள்ளவங்க நிலைமை என்ன? அவங்க சாப்பிட்டாங்களா? அவங்க பசியோடு இருக்கிறாங்களா? எந்த ஒரு நிலையும் நாம பார்ப்பது கிடையாது. மூணு இடத்துல சத்தியம் பண்ணி அல்லாஹ் சொல்றான், எந்த மனிதன் கஞ்சத்தனம் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்யறான்? தன்னுடைய செல்வங்களை கொடுக்கிறானோ, அல்லாஹ் சொல்றான், இன்ன சஅயக்கும் லஷத்தா ஃபஅம்மா மன் அஅதா, யார் அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து மற்றவர்களுக்கு வாரி வழங்குகிறாரோ, வஸத்தக பில் ஹுஸ்னா, அவர் நல்லது செய்து விட்டால் ஃபசனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவருக்கு சொர்க்கத்தை நாம் லேசாக்கி வைக்கின்றோம். நாம பாடுபடுறதே சொர்க்கத்துக்கு தான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தருகிறான். கண்ணியமானவர்களே, வமா யுகுனி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா. அல்லாஹ் கேட்கிறான், மனித சமுதாயமே, உன்னை நான் நரகத்துல போடுறேன், மாலுஹு இதா தரத்தா, நீ சேர்த்து வச்ச பணம் உன்னை தடுக்குமா? அல்லாஹ் கேட்கிறான், இப்படியே கேட்கிறான், மாலுஹு இதா தரத்தா, நீ சேர்த்து வச்ச செல்வம் உன்னை தடுக்குமா? தடுத்தா நீ சேர்த்து வச்சுக்க, தடுக்காது. எது தடுக்கும்? உன்னுடைய பலமான ஈமான், நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கை, அதுதான் தடுக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? தெல்ல தெளிவாக குர்ஆனிலே சொல்லி காட்டிவிட்டு இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், வஸஇயஹா வஸயுஜன்னிபுஹல் அத்கா. கண்ணியமானவர்களே, இந்த சூறாவை யாருக்காக இறக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இறக்கப்பட்டுச்சு. ஏன்? அவங்க தான் அதிகமாக செல்வங்களை கொடுத்து இஸ்லாத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள். செல்வம் கொடுத்தாங்கன்னு சொன்னா நம்மள மாதிரி 2.5% கிடையாது, வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அவர்களை பற்றியே இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வமாலி அஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜிஸா. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய செல்வத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்கள். எந்த அளவிற்கு கொடுக்கின்றார்களோ கொடுத்து என்ன செஞ்சாங்க? பரிசுத்தமாக்கி கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அப்ப என்ன அர்த்தம்? இது மாதிரியான மழைக்காலங்கள், இல்ல பக்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளங்கள், இல்ல நமக்கு பக்கத்துல யாராவது ஏழ்மைகளாக இருந்தால் என்ன செய்யணும்? நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், வமன் யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா, யார் எனக்கு கடன் கொடுக்கிறார்கள்? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு யாராவது கடன் கொடுக்க முடியுமா? அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வசதி இருக்குதா? கண்ணியமானவர்களே, அப்ப என்ன அர்த்தம்? நீங்க 10 ரூபா ஒரு ஏழைக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா, ஒரு 100 ரூபா நீங்க செலவு பண்ணீங்கன்னு சொன்னா 70 மடங்காக அல்லாஹ் திருப்பி தருகிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ ஒரு ஏழைக்கு கொடுத்தா அது எனக்கு கடன் கொடுத்த மாதிரி, நான் என்ன செய்ய போறேன்? உனக்கு திருப்பி தரும் போது 70 மடங்காக தருவேன். அப்ப 1 ரூபா கொடுத்தா 70 ரூபா, 70 நன்மைகள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த வெள்ளத்தினுடைய அழிவுகள், இயற்கையினுடைய சீற்றங்கள், அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா?
காற்று மனிதனுக்கு தேவை. காற்று தேவையா இல்லையா? காற்று இல்லாம வாழவே முடியாது. ஆனா அதே காற்று கொஞ்சம் வேகமா அடிச்சுட்டா ஒரு அழிவு ஏற்படுது. தண்ணீர் தேவை, தண்ணீர் இல்லாம வாழ முடியுமா? அதே தண்ணீர் அதிகமானால் ஒரு அழிவை அல்லாஹ் தருகிறான். கண்ணியமானவர்களே, நெருப்பு தேவை, நெருப்பு இல்லாமல் வாழ முடியாது, அடுப்பத்த வைக்க முடியுமா? அதே நெருப்பு அதிகமாகிவிட்டால் ஒரு சமுதாயமே அழிந்து விடுகிறது. அப்ப என்ன அர்த்தம்? எல்லா வஸ்துக்குமே அல்லாஹ் ஒரு பொறுமையை வச்சிருக்கிறான். காற்றா அது இந்த அளவுதான், தண்ணீரா அது இந்த அளவுதான். அது பொறுமையை மீறும் போது ஒரு சமுதாயத்தை அழிக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் ஒரு பொறுமை இருக்குது. இதை படைச்ச அல்லாஹ்வுக்கும் ஒரு பொறுமை இருக்குது. மனிதன் எந்த அளவிற்கு தவறு செய்கிறான், எந்த அளவிற்கு பாவம் செய்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருப்பான். ரொம்ப ஓவரா போகும்போது என்ன ஆகும்? சமுதாயத்தை அழிப்பான். டிட்டுவா புயல் அல்ல, இதைவிட மோசமான அழிவுகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அஹசிபன் நாசு யுத்ரகு, சோதனையை கடக்காமல் என்ன செய்ய முடியாது, மரணிக்க மாட்டீர்கள். சோதனை இல்லாமல் உங்களுக்கு மௌத்து வராது. அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு சொன்னால், சமுதாயம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, மனிதர்கள் பாவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. ஏதோ வந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், திடீர்னு மௌத்தானோம், அப்படியே என்ன செஞ்சிடறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விடுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, நன்மை இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வை அடைய முடியும். செல்வங்களோ பொருளாதாரங்களோ நமக்கு எந்த புரோஜனத்தையும் தராது என்பதை இந்த சமீபத்தில் நடந்த இலங்கையினுடைய சம்பவம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. கண் முன்னே பல உயிர்களை அல்லாஹ் எடுத்தான். கண் முன்னே பல உயிர்கள் மிதங்கி சென்றது. கண்ணியமானவர்களே, எந்த ஒன்றாலும் அதை தடுக்க முடியாது என்பதை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டான், படிப்பினை தந்து விட்டான். அதனால இருக்கக்கூடிய காலங்களிலாவது நாம் என்ன செய்யணும்? தக்குவாவோடும் ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், முஃமின் என்று சொன்னாலே அது அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் தவக்குல் வைப்பார்கள் என்று அந்த சிந்தனை எல்லா சமுதாய மக்களுக்கு நாம ஊட்டணும். கண்ணியமானவர்களே, அப்படி வாழ்ந்து நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெற்று இது போன்ற வெள்ளங்கள் மழைகளிலிருந்து அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து, இப்படி துவா செய்யுங்க, மழை வேணாம்னு துவா செய்ய வேணாம், யா அல்லாஹ் எங்களுக்கு போதுமான மழையை மட்டும் கொடு, எங்களுக்கு போதுமான தண்ணீரை கொடு, இல்லை என்றால் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு நீ கொடு என்று என்ன செய்யணும்? துவா செய்ய. நமக்கு தெரியாதுல்ல, இந்த மழை போதுமா நமக்கு தெரியுமா? அடுத்த வருஷம் வரைக்கும் இந்த மழை நமக்கு போதுமான்னு தெரியாது. போதும் என்று துவா செய்ய வேண்டாம். யா அல்லாஹ், எங்களுக்கு தேவையானதை கொடு, இல்லைண்டா யாருக்கு தேவையோ அவர்களுக்கு இந்த தண்ணீரை கொடு என்று இந்த இயற்கையினுடைய சீற்றங்கள் வரும்போதெல்லாம் நாம் இப்படி துவா செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா இது போன்ற பேரழிவுகளிலிருந்தும் அனைத்து மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து, இந்த இலங்கையினுடைய மக்களுக்கு அல்லாஹ் தாலா பொறுமையும் நிம்மதியும் கொடுத்து அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் அல்லாஹ் மீட்டு தருவானாக. அவர்கள் என்னென்ன விஷயங்களை இழந்து கவலைப்படுகின்றார்களோ அதை அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மாவினுடைய பரக்கத்தினால் அவர்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி இயல்பு வாழ்க்கையை அவர்களுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.